பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே இந்த காலை வேளையிலே இந்த ஆராதனைக்கு வந்தவங்களை யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தேவன் நம்ம இந்த புதிய ஆண்டிலே இந்த கடைசி வாரத்திலே கர்த்தர் சமூகத்திலே வந்து அவரை பாடி துதிக்க தேவன் உதவி செய்தார். இதனாலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய வேதாகமம் திருப்பிக் கொள்வோமாக. எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து எபேசிய சபைக்கு அவர் சொல்லும் போது, அவர் பிரசங்கிக்கும் போது அவர் இப்படியாக சொல்லுகிறார், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. ஹல்லேலூயா. ஒன்னு சொல்லுவாங்க, அவன் எப்படிங்க, அவன் வேறே டைப்புங்க, அவன் வேறே ஆவி உடையவன். இவன் எப்படி, அவன் வேறே மாதிரி ஆளுங்க. வந்து மனுஷங்க நம்ம ரெண்டையும் பிரிப்பாங்க எப்பவுமே வந்து அவன் வேறே டைப், யார் பேச்சையும் கேட்க மாட்டான். இவன் எல்லாரும் பேச்சையும் கேட்பான். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவி மனுஷனுடைய இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, ஆண்டவர் ஆவி வரும்போது ஆண்டவர் போலவே பேசுறோம், நல்ல வார்த்தைகளே பேசுறோம், சிரிக்கிறோம். அதே போல ஆவி மாறும்போது என்ன ஆகுதுன்னா வந்து சண்டை போடுறோம், புலம்புறோம், கத்துறோம், அசிங்கமா பேசுறோம், மத்தவங்களை பத்தி குறை சொல்றோம். வந்து எது ஆவி மாறும்போது? ஆவி மாறுமா பாஸ்டர்? நீங்க கேட்கலாம். கண்டிப்பா மாறும். ஏன் மாறும்னா வந்து சவுல் ஒரு ராஜா, அந்த ராஜா வாழ்க்கையிலே பார்த்தா ஆண்டவருடைய அபிஷேகம் அந்த ஆவி அவனுக்குள்ள இருக்கும்போது அவன் வேற மாதிரி இருந்தான். அந்த ஆவி எப்ப அவனுக்கு மாறிச்சோ என்ன அவன் அவன் பண்ண தெரியுமா, வந்து சூன்யக்காரை பார்க்க போறான், ஜோசிக்காரன் பார்க்க போறான். வந்து கர்த்தருடைய பிள்ளைங்க ஆண்டவர் ஆவி இருக்கும் போது ஆண்டவரையே நோக்கி பார்த்தா ஆண்டவரை விசாரிச்சான் போயிட்டு. அந்த ஆவி மாறின உடனே இப்ப என்ன ஆகுதுன்னா வந்து எங்க போறான், வந்து ஜோசிக்கார பார்க்க போறான், குறி கேட்க போறான். வந்து இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளைங்க அதுதான், ஆண்டவருக்குள்ள இருக்கும் போது வேற மாதிரி இருப்பாங்க, ஆண்டவருடைய ஆவி போனாவே வந்து வேற மாதிரி இருப்பாங்க ஆளுங்க. அதுதான் இயேசு கிறிஸ்துவை வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து பிடிக்க வராங்க நைட்ல வந்து பிடிக்க வரும்போது என்ன பண்றான் பேதுரு வந்து ஒரு வாள் எடுத்து வெட்டுறான், ஒருத்தன் காது வெட்டுறான் போயிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன ஆவி உடையவப்பா, நீ வந்து என்ன ஆவி நீ உடையவன். இதே சொல்றான் பேதுரு சொல்றான் வந்து, ஆண்டவரே இந்த ஊர் மக்களை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எலியாவை போல் நம்மளும் ஜெபிக்கலாமா, அக்னி வந்து என்ன பண்ண இந்த ஊரை வந்து அழிச்சிடலாமான்றாங்க. அதுக்கு ஆண்டவர் சொல்ற, என்ன ஆவி உடையவன் நீ வந்து. அப்போ நமக்குள்ள என்ன ஆவி இருக்கு?
ஹல்லேலூயா. எலியாவின் ஆவி என்ன ஆவி? அது வந்து சொன்னா கேட்கணும், இல்லைன்னா அவள்தான் அக்னி வந்து அழிச்சிடும். அதான் எலியாவின் ஆவி. ஆனா இயேசு கிறிஸ்து ஆவி அப்படி கிடையாது, சமாதானத்தின் ஆவி அவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரையும் அண்டைக்கு வாருங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்றார் ஆண்டவர். எனக்கு யாருக்கெல்லாம் சமாதானம் இல்லையோ, யாருக்கெல்லாம் குழப்பம் இருக்கோ, யார் வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனை இருக்கு, ஆண்டவர் சொல்ற நீங்க எல்லாரையும் அண்டைக்கு வாங்க, நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன் என்றார் ஆண்டவர். அப்ப எங்க பவுல் சொல்லவ சொல்றாரு, நீங்க எப்படி சொல்றாரு அவன் ஆவி எப்படி நம்ம வந்து ஸ்தோத்திரம் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளாகி, புதிய ஆவி, புதிய வருஷத்துல என்ன பண்ண நம்ம எல்லாரும் கூட ஒரு புதிய ஆவி. புது வருஷம் பிறந்தா நம்ம எல்லாம் ட்ரெஸ் போடுறோம், புதுசா வாங்கி ட்ரெஸ் போடுறோம், நியூ இயருக்கு சந்தோஷம் தான். நிறைய நம்ம திட்டங்களை போடுறோம், அது வாங்கணும் இது வாங்கணும் அது செய்யணும்னு சொல்லிட்டு சந்தோஷம்தான். அதே போல இது எல்லாவற்றையும் காட்டிலும் அவங்க சொல்றாரு, உங்களுடைய மைண்டு மாறணும், சேஞ்ச் ஆகணும். ஃபர்ஸ்ட் அந்த பழைய மைண்டு வேண்டான்றாரு. ஹல்லேலூயா. பழைய எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயாயின தேவனே. அப்போ பழசெல்லாம் என்ன பண்ணுமா வந்து சொல்றாங்களே, பழசு கொடுத்தா புதுசு வாங்கிட்டு போங்க, நகை பேப்பர்ல போடுறான், சும்மாவா போடுறான், அவன் லாபம் இல்லாமையா? ஆஹ் பழசு கொடுத்து புதுசு வாங்கிட்டு போங்க. ஹல்லேலூயா. ஆண்டு சொல்றாரு, நீங்க பழசெல்லாம் தூக்கி போட்டு இப்ப என்ன பண்ணுங்க, மைண்டு புதுசாய் மாறணும். போன வருஷம் பார்த்த பார்வை வேற, போன வருஷம் பார்த்தா நம்முடைய எண்ணங்கள் வேற. எங்க பாஸ்டர் சொன்னாரு, அதுக்கு வந்து நம்முடைய எண்ணங்கள் மேல இருக்கணுமா சொல்றாரு, மேல இருக்கணும். அது நடக்குதோ நடக்க அப்பாற்பட்ட பிரச்சனை, ஆனா நம்ம யோசிக்க யோசிக்கணுமா வந்து. அப்போ நீங்க ஆவி, புதிய ஆவி பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிய எண்ணங்கள் உங்க வாழ்க்கையில, புதிய எண்ணங்கள் இந்த வருஷத்துல கூட உங்க எண்ணங்கள் புதுசா இருக்கணும். ஹல்லேலூயா. பழைய எண்ணங்கள் வேண்டான்ட்டார் ஆண்டவர் வந்து, பழைய பேச்சு வேண்டான்ட்டாரு. கொஞ்சம் மாத்தங்களேன், ஸ்டைல் மாத்தங்களேன், ம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் மாத்தி பா சேஞ்ச் பண்ணி பாருங்களேன் வாழ்க்கையில கூட. சொல்றாரு பவுல் இங்க வந்து புதிய ஆவிக்குள்ளவர்களாகி, அதுக்கு மேல வசனம் போட்டு சொல்றாரு பாருங்க, பவுல் சொல்றதுக்கு மேல, அந்தபடியே முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷன் நீங்கள் என்ன பண்ணுங்க, கலைத்து போட்டு. ட்ரெஸ் எப்படி நம்ம எடுத்து கலைத்து போடுறோம், கழட்டுறோம். ஒரு ட்ரெஸ் நம்ம எப்படி வந்து எடுத்து கீழே தூக்கி போடுறோமோ, கலைத்து போடுறோமோ, அதே போல ஆண்டவர் சொல்றாரு இங்கே பழைய மனுஷன் என்ன பண்ணுங்க, நீங்க கலைத்து போடுங்கன்றாரு. ஏன்? அவன் மோசம் போக்குற மனுஷன் அவன். ஹல்லேலூயா. சொல்றாலே வந்து ஈசோப்பினால் கழுவும் இன்றே சுத்தமாவோம், உரைகின்ற பனி போல வெண்மையாவும் ஐயா உம் திருவார்த்தையினா. சொல்றாரு ஆண்டவரே சுத்தமுள்ள இதயத்தை தாங்க எனக்குள்ள, ஈசோப்பினால் என்னை கழுவுங்க, அப்பதான் சுத்தமாய் மாறும்.
என்ன பண்ணணும்? நம்ம கழுவணுமா? எப்படி துணியில என்ன பண்றோம்? இப்போ வந்து சர்ஃப் எக்ஸல்ன்றோம், ஏரியல்ன்றோம், என்னவோ பண்றோம், போடுறோம் வந்து. ஆஹ் ஸ்தோத்திரம். அழுக்கு போறதுக்காகவே நமக்குள்ள இருக்கிற நிறைய அழுக்கு இருக்கு, அது எப்படி போகும் வந்து ஈசோப்பினால் கழுவும் அன்றே நான் சுத்தமாவேன். ஆண்டவர் நம்ம என்ன பண்ணும்? ஆண்டவர் நம்ம பரிசுத்தப்படுத்தணும். அதை சொல்றாரு இங்க பவுலு, உங்க பழைய சுபாவத்தை, பழைய பேச்சு, இச்சு சொல்றாரு பாருங்க, அந்த வசனம் பாருங்க என்ன போட்டிருக்கிறதுல வந்து, அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷன் நீங்க என்ன பண்ணுங்க, கலைத்து போடுங்கன்றாரு. தூக்கி போடுங்க அந்த பழைய மனுஷனை. ஒரு கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ண வந்தவன் நான் வேற மாதிரிங்க, அவன் சபைக்கு போனா வேற மாதிரி ஆயிட்டான் வந்து இப்ப வந்து. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பழைய சுபாவங்களை, பழைய மனுஷனை கலைத்து போட்டு ஒரு வேலைக்கு நம்ம போறோம்னா அந்த வேலையில எப்படி இருப்பாங்க சொல்லுவாங்க, சொல்லுவாங்க இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போனா இப்படிதான் பேசணும்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து நம்ம அப்படிதான் பேசுவோம், அங்க போனா அப்படிதான் நடப்போம் நம்ம. அதே போல ஆண்டவர் சொல்றாரு, இந்த புதிய ஆண்டில கூட உங்க பழைய மனுஷனை என்ன பண்ணுங்க, கலைத்து போட்டு ஒரு புதிய மனுஷனாக ஆண்டவர் உங்களை பார்க்க விரும்புறாரு. அல்லேலூயா. புதிய மனுஷனாக ஆண்டவர் பார்க்க விரும்புறாரு. உங்களுடைய எல்லா டோட்டல் சேஞ்ச் ஆகணும் வந்து உங்களை பார்க்கும்போது அந்த பழைய எதுவுமே அங்க தென்படவே கூடாது வந்து. அல்லேலூயா. அந்த ஒரு பாட்டுக்குள்ள வந்து மாட்டம் மாறிந்தி நான் ஸ்டைலு மாறிந்தி, கரெக்டான பாட்டு, ரூட்டு மாறிந்தி నా అన్నీ మారిపోయింది, స్టైల్ స్టైల్గా వచ్చేసి சொல்லுவாங்களே, இன்னும் நீங்க மாறணும், இது பத்தாது, அதுக்காக ரொம்ப மாறாதுங்க சொல்லுவாங்களே. சில பேர் பாஸ்டர் சொன்னீங்க பாஸ்டர் ரொம்ப மாறிடுவாங்க, அப்புறம் வந்து ரொம்ப வேண்டாம். ஹல்லேலூயா. மாறுங்க, மாற்றம் நமக்கு தேவை. நம்ம வாழ்க்கையில வந்து என்னது மாற்றம் தேவை. பழசு தூக்கி போட்டு என்ன பண்ணுங்க, பழைய மனுஷனை தூக்கி போட்டு ஒரு புதிய சுபாவத்தோடு புதிய ஆவியிலே நிறைஞ்சு என்ன பண்ணுங்க, இந்த வருஷத்துல கூட நீங்க உங்களை மாறும்போது எல்லாமே மாறுங்க. உங்க வாழ்க்கை எல்லாம் மாறும். நீங்க மாறினீங்கன்னாவே எல்லாம் மாறும். இப்போ சொன்னா ரவி நல்லா இருந்துச்சு. அவன் சொல்லும் போது ஒவ்வொரு நல்லா இருக்கும் வந்து.